بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என் அருமை பெரியார்களே, நாம் ரபியுல் அவ்வல் மாதத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். முஹர்ரம் சஃபரை தாண்டி ரபியுல் அவ்வல் மாதம் மூன்றாவது மாதம். இந்த மாதத்திலே மீலாதுன் நபி, நபிகளார் பிறப்பு வைபவம் சிறப்பாக கொண்டாடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா? வல்ஹாதிஹி பித்அத்துன், இது ஒரு நூதனமான செயலா? சஹாபா பெருந்தகைகள் நபிகளாரை முற்றிலும் நேசிக்கக்கூடிய சொர்க்கலோகத்திற்கு நன்மறை சொல்லப்பட்ட சஹாபா பெருந்தகைகள் நபிகளாருடைய பிறந்த தின வைபவத்தை கொண்டாடி கொண்டாடினார்களா? இது எப்பொழுது உலகத்திலே அறிமுகம் செய்யப்பட்டது? யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது? நபிகளாருடைய பிறந்த தினத்திற்கு ஒரு தஹதீத் வரையறுக்கப்பட்ட ஒரு தினத்தை கூற முடியுமா? இது போன்ற பல விடயங்களை சொல்வதற்கு முன்னால் முதலாவது பகுதியாக சுபஹான அல் மௌலித் என்று ஒரு கவிதை நபிகளாருடைய பெயரிலே புகழப்படுகிறது, பாடப்படுகிறது. ரபீஉல் அவ்வல் முதலாவது பிறையிலிருந்து பன்னிரெண்டாவது பிறை வரை இந்த கவிதைகளை பாடி சதக்கா, தர்மம், சாப்பாடு போன்றவற்றை உணவளிக்கின்ற காட்சி நாங்கள் பார்க்கின்றோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, கவிதை பாடுவது சம்பந்தமாக நாம் வேறொரு தலைப்பிலே சம்பந்தமாக பேசலாம் இன்ஷா அல்லாஹ். ஹஸ்ஸான் பின் சாபித் போன்ற சஹாபாக்கள், வேறு பல கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். நபிகளாருடைய முன்னிலையிலே அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அவர்கள் பாடிய பாடல் தானா இந்த பாடல் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் வேறொரு பாடத்தில் நாங்கள் அவதானிக்கலாம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பின் முதலாவதாக சுபஹான மௌலித் என்று ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ரபியுல் அவ்வல் மாதத்திலே பாடப்படுகின்ற கவிதைகளுக்கு சுபஹான அல் மௌலுத். சுபஹானா என்றால் என்ன என்பதை நாங்கள் பூர்ணத்துவமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, சுபஹானா என்கிற வார்த்தை அது ஒரு ஒரு தூய்மையான அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு வார்த்தை. அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாருக்கும் அதை வேறு யாருக்குமோ அல்லது வேறு படைப்பினங்களுக்கோ கூறுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்னல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முனஸ்ஸஹுன் அன் குல்லி நக்ஸின் வ ஐபின், குறைபாடுகள் அனைத்தை விட்டும் அல்லாஹு தாலா தூய்மையானவன், பரிசுத்தமானவன். இந்த சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானா, சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தை அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு, திக்ர் செய்வதற்கு முஸ்லிம்கள் கூறுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ற தொழுகைக்கு பின்னால் வேறு பல சந்தர்ப்பங்களிலே அதை கூறுவார்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி விர்தா நஃப்ஸிஹி விஸ்னத அர்ஷிஹி மிதாத கலிமாத்திஹி என்று சொல்வார்கள். இப்படி சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹ் அக்பர் எல்லாம் சொல்வார்கள். ஆகவே இந்த தஅபீர், இந்த வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மாத்திரமே சொந்தமானது. அவனுடைய கண்ணியத்திற்கும் அவனுடைய மகத்துவத்துக்கும் உரியது. அந்த வார்த்தையை வேறு யாருக்கும் கூறி புகழ் பாடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நஸாரா ஈசா இப்னு மரியம். முஷ்ரிக்களை பார்த்து சொன்னார்கள், அங்கிருந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அளவு கடந்து புகழ்ந்ததைப் போல என்ன நீங்கள் புகழ வேண்டாம் என்று நபிகளார் தடுத்திருக்கிறார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அவ்வாறு அளவு கடந்து புகழக்கூடிய அவருடைய முகத்திலே, புகழ்வோருடைய முகத்திலே மண்ணை தூவும்படி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறியிருக்கின்றார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆகவே இந்த சுப்ஹானா என்ற வார்த்தையை நாங்கள் புழங்குவது கூடாது. அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாருக்கும் இந்த வார்த்தையை பிரயோகிப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் இஸ்ரா என்ற அத்தியாயத்தின் நாற்பத்தி மூணாவது வசனத்திலே சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யகூலூன உலுவன் கபீரா, அவர்கள் கூறுவதை விட்டும் அல்லாஹு தாலா தூயவன், மிக மிக உயர்ந்தவன், தூயவன். சுபஹானா என்ற வார்த்தை இங்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அவன் மிக மிக உயர்ந்தவன், தூயவன். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தன்மையிலே எந்த விதமான குறைபாடும் கிடையாது. அதே போல சூரத் நஹல் முதல் அத்தியாயத்திலே அதா அம்ருல்லாஹி ஃபலா தஸ்தஅஜிலூஹ் சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துவிட்டது, நீங்கள் அவசரப்பட வேண்டாம், அவன் இணைவைப்பாளர்களை இணை வைப்பதை இணை விட்டும் அல்லாஹு தாலா தூய்மையானவன். சுப்ஹான் அல்லாஹ் என்ற வார்த்தை இங்கேயும் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சூரத் யூனுஸ் பதினெட்டாவது வசனத்திலேயும் கூறப்பட்டிருக்கிறது அந்த சுப்ஹானா என்ற வார்த்தை. அதே போல அரூம் என்ற வார்த்தை அரூம் என்ற அத்தியாயத்திலே நாற்பதாவது வசனத்திலே கூறப்பட்டிருக்கிறது. அதே போல ஜுமர் என்ற அத்தியாயத்திலே அறுபத்தி ஏழாவது வசனத்திலே கூறப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை புகழ்வோர்களை அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். அளவு கடந்து புகழ்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அளவு கடந்து புகழ்வோர்களை அவருடைய முகத்திலே மண்ணை தூவும்படி ஏவிருக்கிறார்கள். முஸ்லிமிலே வந்திருக்கின்ற ஹதீஸ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யாரை பற்றியாவது ஒரு விடயத்தை நாம் சொல்வதாக இருந்தால், ஒருவரை பற்றி நல்ல கருத்துக்கள் அவருடைய சேவைகளை பாராட்டுவதாக இருந்தால், நாம் அதை வெளிப்படையாக தெரிந்தவைகளை மட்டும் கூறிவிட்டு நஹ்சிபுஹு வல்லாஹ் ஹசீபுஹு, அவரை நாங்கள் அவ்வாறு எண்ணுகிறோம், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன், அவன்தான் அதை கணி கணிப்பவன் என்று சொல்வது மார்க்கத்தில் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு தான் கூற வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகளாருடைய இந்த பிறந்த தின சம்பந்தமாக அடுத்த அமர்விலே நாம் பேச இருக்கின்றோம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.